SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தி திதி இரவு பதினோரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திரம் இரவு பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சதயம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வஜ்ரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு ஒன்பது மணி பதிமூன்று நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் தான் சொல்லணும். இந்த பிருகத் ஜாதகம் என்றால் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். பிருகத் அப்படின்னு சொன்னா உலகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த உலகத்திற்கான ஜாதகமா இது அப்படின்னு சொல்லி கேட்டா பிருகத் ஜாதகம் என்பது வராகமிகிரர் என்கின்ற அந்த வானவியல் அறிஞரால் எழுதப்பட்ட மிக உயர்ந்த ஒரு ஜோதிட நூல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எல்லாவற்றையும் விட நம்முடைய இந்திய ஜோதிட முறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இந்திய ஜோதிடவியல் கணக்கிற்கெல்லாம் அடிப்படை என்பதே இந்த பிருகத் ஜாதகம் என்கின்ற அந்த அபரிமிதமான ஒரு அற்புதமான நூல்தான். அதற்கு முன்னதாக அதை எழுதிய அந்த வராகமிகிரரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வராகமிகிரர் பார்த்தோம்னா இந்த குப்தாஸ் டைனாஸ்டின்னு சொல்லுவா இல்லையா, அந்த குப்த பேரரசில இந்த நவரத்னங்கள்னு சொல்லுவா, அதுல அவரும் ஒருவராக இருந்தார். மிகச்சிறந்த, அதாவது இந்த குப்தர்களினுடைய காலம்தான் இந்தியாவினுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. எதனால இந்தியாவினுடைய பொற்காலம்னு சொல்றான்னு பார்த்தோம்னா, இந்த அஸ்ட்ரானமிக்கலி உலகமே வியக்கின்ற வகையிலே மிக உயர்ந்த இடத்திலே நாம் இருந்த காலம் அது. இன்னைக்கு சர்வசாதாரணமாக இன்னைக்கு வந்து இந்த ட்ரிக்னாமெட்ரினால இந்த குழந்தை எல்லாம் கஷ்டப்படுறா தெரியுமா. இந்த sine square theta, cos theta, tan theta எல்லாம் படிக்கிறதுக்கு ட்ரிக்னாமெட்ரிங்கிற வார்த்தையை கேட்டாலே பயந்து போய் ஓடி போயிடுறா இந்த குழந்தை எல்லாம். இந்த ட்ரிக்னாமெட்ரியை இன்றைக்கு சொல்லக்கூடிய அந்த சைன் டீட்டா காஸ் டீட்டா தியரங்களை எல்லாம் மிக சர்வ சாதாரணமாக கையாண்டவர் தான் இந்த வராகமிகிரர். அவருடைய தியரம் எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு எக்ஸலண்டா இருக்குமா. அதை அத்தனையும் பார்த்து இந்த ஐரோப்பியர்களே அப்படியே வியக்கிறார்களாம். அந்த காலத்திலே எப்படி இப்படி ஒரு அற்புதமான ஒரு தியரம்லாம் அவர் கண்டுபிடிச்சு வச்சிருக்காருன்னு தெரியலையே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த முக்கோணவியலுக்கு அடிப்படை கணிதத்தை உருவாக்கி தந்தவரே அந்த வராகமிகிரர் தான் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். அவர் அஸ்ட்ரானமிக்கலி அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தார். அந்த வானவியலை பற்றி மிக தெளிவான குறிப்புகளை கொடுத்ததோடு இந்த வானத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அந்த ரேடியேஷன் ஆனது எப்படி இந்த பூமியின் மீது தன்னுடைய தாக்கத்தினை செலுத்துகிறது, பூமியின் மீது மட்டுமல்லாமல் இந்த பூமியிலே வாழக்கூடிய உயிரினங்களின் மீதும், மனிதர்கள் உட்பட இந்த உயிரினங்களின் மீதெல்லாம் எப்படியெல்லாம் இந்த கிரகங்கள் ஆளுமையை மேற்கொள்கின்றன அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா இந்த பிருகத் ஜாதகம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தில ரொம்ப பிரமாதமா கொடுத்திருப்பார். அவருடைய முக்கியமான நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பஞ்ச சித்தாந்திகா அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கும், பிருகத் சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கும், அதனை தொடர்ந்து இந்த பிருகத் ஜாதகம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கும். இந்த பிருகத் ஜாதகம் பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி எட்டு அத்தியாயங்களை கொண்டது. அந்த டுவெண்ட்டி எயிட் சாப்டர்ஸ்ல முதல் ரெண்டு சாப்டர்ஸ் பார்த்தோம்னா, ஒன்றாவது அத்தியாயமும் ரெண்டாவது அத்தியாயம் பார்த்தோம்னா இந்த ஜோதிடவியல் சம்பந்தப்பட்ட சொற்களை உள்ளடக்கியதாக இருக்கும். நம்ம வந்து லக்னம், பாவம், தசை, புக்தி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, நிறைய ஜோதிடவியல் வார்த்தைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அந்த வார்த்தைகளை பற்றிய ஒரு அறிமுகத்தை தான், அந்த இன்ட்ரோடக்ஷனை தான் அந்த முதல் ரெண்டு சாப்டரும் பேசியிருக்கோம். மூன்றாவது சாப்டர் பார்த்தோம்னா நம்ம மிகவும் வியக்கின்ற வகையிலே தாவரங்கள் மற்றும் விலங்குகள் தொடர்புடைய அந்த ஜோதிட அம்சங்களை பற்றி தெளிவாக விவரித்திருப்பார் அந்த மூன்றாவது சாப்டர்ல. அதுக்கப்புறம் அந்த நாலாவது சாப்டர்ல பார்த்தோம்னா ஒரு தாய் கருவுறும் நேரத்திலே இருக்கக்கூடிய ஒரு கிரகநிலை, அந்த கிரகநிலையினை கொண்டு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும் என்கின்ற கணிக்கின்ற முறையை, அதாவது இந்த தாய் கருவுறுகின்ற டைம்ல இருக்கக்கூடிய அந்த கிரகநிலையை அலசி ஆராயக்கூடிய தன்மையை தான் அந்த ஃபோர்த் சாப்டர்ல கொடுத்திருக்காளாம். அந்த நாள்ல பார்த்தோம்னா ராஜாக்கள்லாம் பார்த்தோம்னா அந்த மனைவியானவர் அந்த ராணியானவர் கருவுறும் பொழுது கிரகநிலை எல்லாம் சரியா இருக்கா, எப்படி நல்லா இருக்குமா, பிறக்கக்கூடிய குழந்தை நன்றாக இருக்குமா எல்லாம் கணக்கு போடுவா. அதற்கு இந்த நான்காவது சாப்டர்ல நிறைய விளக்கங்களை கொடுத்திருப்பார். அதனை தொடர்ந்து அந்த ஐந்தாவது சாப்டர் தான் இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். அந்த குழந்தை பிறக்கின்ற நேரத்திலே, அந்த பிரசவிக்கும் நேரத்திலே உள்ள கிரகநிலையை கொண்டு இப்படியெல்லாம் பலன் நடக்கும் சொல்றா இல்லையா, அத அந்த அஞ்சாவது சாப்டர்ல தெளிவா சொல்லியிருப்பார். ஆறாவது சாப்டர்ல பார்த்தோம்னா இந்த பாலாரிஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய விஷயம், சிசு மரணம், குழந்தை பிராயத்திலேயே அந்த மரணம் என்பது உண்டாகக்கூடிய விஷயம், எட்டு வயசுக்குள்ள உண்டாகக்கூடிய கண்டங்கள், இது போக அகால மரணம்னு சொல்றா இல்லையா, இளம் வயதிலேயே ஒரு விபத்தினை சந்தித்து அல்லது ஒரு போரின் மூலமாக ஒரு விபத்தினை சந்தித்து அந்த இளம் பிராயத்திலேயே அந்த துர்மரணம் அடையக்கூடிய விஷயங்களை பற்றியெல்லாம் அந்த ஆறாவது சாப்டர்ல தெளிவா சொல்லியிருப்பார். ஏழாவது சாப்டர்ல பார்த்தோம்னா ஆயுள் அளவு கணக்கீடு. எட்டாவது சாப்டர்ல இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திசை ஆகட்டும், அதுக்கப்புறம் புக்தின்னு நம்ம சொல்றோம், அவர் அர்த்த தசான்னு சொல்றார். அர்த்தம்னு சொன்னா அதை பாதியா பிரிக்கிறது இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை பிரி பிரிப்பது, இந்த தசா புக்தி கணக்கீடுகளை பற்றி பேசுகிறார். அதே மாதிரி ஒன்பதாவது சாப்டர்ல அஷ்டவர்க்கம் என்பது, பத்தாவது சாப்டர்ல பார்த்தோம்னா தொழில் நிலை, இவங்க இவங்க இந்தந்த தொழிலை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பேசுறார். பதினொன்று முதல் பதினைந்து வரை இருக்கக்கூடிய சாப்டர்ல பார்த்தோம்னா நிறைய ராஜயோகங்களை பற்றியும் இது போக ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய யோகங்களை பற்றியும் கூட பேசுகிறார். பதினாறு பதினேழாவது சாப்டர்ல பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் மற்றும் சந்திரனுடைய அந்த சஞ்சார நிலை, இதனை கொண்டு எப்படி பலன் அறிவது அப்படிங்கிற விஷயங்களை பத்தி எல்லாம் பேசுறார். பதினெட்டாவது சாப்டர்ல பார்த்தோம்னா அந்த கிரகங்களின் செல்வாக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இந்த இருபத்தி எட்டு சாப்டர்லையும் பார்த்தோம்னா இன்றைக்கு நாம் பின்பற்றக்கூடிய அந்த ஜோதிட விதிகள் அத்தனைக்கும் ஒரு இலக்கணத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்னு சொன்னார். இந்த பிருகத் ஜாதகம் புஸ்தகத்தை நம்ம எல்லாருமே படிக்கணும். ஜோதிடர் மட்டும்தான் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எல்லாருமே இந்த பிருகத் ஜாதகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன உலகிலே மொழிபெயர்ப்பாயி எல்லா இடத்திலையுமே கிடைக்கிறது. நெட்ல தேடி பார்த்தீங்கன்னா கூட கிடைக்கும். அந்த பிருகத் ஜாதகத்தை நாம் அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும் என்பதே அடியனுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.